அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமாக இருங்கடா செல்லங்களா எல்லாரும். இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். எப்படின்னு வைக்கலாமா? நம்ம ஈஸியாக. முன்னெல்லாம் என்னென்னா கறி வாங்கணும்னு வச்சுங்க, வேவும் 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 அப்படி. அதுவும் பொட்டாட்டு கறினா இன்னும் வேவும். இது வந்து கெடா இடத்துல சத்த நேரத்தில் வெந்துடும். இருந்தாலும் இப்போ தான் குக்கர் வந்துருச்சு, கேஸ் வந்துருச்சு நமக்கு. அப்போல்லாம் விறகு அடுப்பு, ஓகேவா? இப்போ நம்ம குக்கரில், அதை இந்த குக்கரில் போட்டு நம்ம செய்ய போகிறோம். எது? மட்டன், ஓகேவா? அது ஒருக்கு பாருங்கள் மட்டன். இந்த ஒருக்கு மட்டன் வச்சுருக்கேன்னா, வாங்கி வச்சுருக்கேன்னா, அதை பாருங்க போட்டு நம்ம அப்படியே மட்டன் கறியை நம்ம இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். ஏன் மார்கண்டம் கறியும் வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம தக்காளி மசாலா எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை அரைச்சி தான் நான் போடுவேன். நான் என்ன அரைச்சி இதை மிக்சியில் வச்சுருக்கேன் பாருங்கள், ஓகேவா? வெங்காயத்தை தக்காளியை நசுக்கி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். என்ன இதோ இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஓகேவா? இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வச்சுருக்கேன். ரெடியாக இருக்கா? பார்த்துக்கிறீங்களா? அடுப்பை பற்ற வைப்போம். பிஸ்மில்லா வச்சு, பிஸ்மில்லா வச்சாச்சு. நல்லா காரமாக வச்சு நம்ம எண்ணெயை ஊற்றுவோமா? எண்ணெயை நான் கொஞ்சம் மிச்சமாக தான் புலம்புவேன், அதனால் கொஞ்சம் மிச்சமாகவே ஊற்றியாச்சு, ஓகேவா? தக்காளியை போட்டு வதக்கிடுவோம். நல்லா தக்காளியை நம்ம வதக்கிப்போம். வதங்கிடுச்சே. அந்த வெங்காயத்தை நம்ம அரைச்சதையும் அதில் போட்டாச்சு. அரைச்சதையும் போட்டு ஒரு வதக்க வதக்க வேண்டியதான். எல்லாத்தையும் குக்கரில் வெந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்க ஒன்றும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஓகேவா? போட்டுட்டேன். போட்டுட்டு இது வந்து எங்கள் வீட்டில் அரைச்ச வந்து அரைச்ச மசாலா, இது மசாலா கறி மசாலா. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கடை மசாலா கிடையாது, கறி மசாலா நம்ம வீட்டில் அரைச்ச வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா. ஓகேவா? அதான் இந்த கலரில் இருக்குது. இல்லைன்னா கடையாக இருந்தால் சிகப்பு கலரில் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சிகப்பு கலர் நீங்கள் போடுறதாலும் போட்டுங்க, கடை மசாலா எதாக இருந்தாலும் சரி, மட்டன் மசாலான்னு போட்டுங்க. ஓகேவா? இதை வதங்கட்டும் அளவுக்கு. இப்போ நான் 1 கிலோ கறி போட்டுக்கேன்னா, இந்த பாருங்கள், 1 கிலோவுக்கு இந்த அளவுக்கு நான் இது போட்டுட்டேன். அதாவது ஒரு 50 50ன்னு வச்சிங்களேன், அந்த அளவுக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். போட்டுக்கிட்டேன். போட்டு ஒரு வதக்க வதக்கிட வேண்டியதுதான், ஓகேவா? வதக்கிட்டு பிஸ்மில்லா இதை அள்ளி இதை போட்டுற வேண்டியதுதான். ஆட்டுக்கறியை இதில் போட்டாச்சு.
தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றி கலந்துட்டேன். அது வேகணும். ஓகேவா? அதாவது 3 லிட்டர் குக்கர் தான் வச்சேன். அது 1 கிலோ கரெக்டாக இருக்குமேன்னு. அது கொஞ்சம் மேலே நிற்கிறா, அது வெந்துடும். ஓகேவா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிறோமா? தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். அவ்வளோதான். போட்டு நம்ம குக்கரில் போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 5-6 சவுண்டு, அதாவது கெடாட்டு கறியாக இருந்தால் ஒரு 5 சவுண்டில் வெந்துடும். நீங்கள் பொட்டா வந்து மறந்து ஏன் வாங்கிட்டீங்கன்னா அது வந்து எப்படியும் ஒரு 10 சவுண்டு வச்சாதான் உங்களுக்கு வேகும். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் வேவாதுமா. மூடிடுவோம். மூடிட்டு குண்டை போட்டுடுறோம். அதில் இந்த குண்டை போட்டுட்டோம். போட்ட பிறகு இது வேகட்டுமா. வெந்த பிறகு நம்ம அதுக்குள்ளே தேங்காய், மல்லித்தூள் எல்லாம் போடணும். இப்போ இதை மட்டும் தான் போட்டிருக்கோம். ஓகேவா? இது வேகட்டும். இந்த பாருங்க, வெந்துருச்சு. திறந்துட்டு காற்று போயிடுச்சு. காற்று போனோடனையும் திறந்துட்டோம்மா. திறந்து அடுப்பு எரியுது. என்ன இதை பாருங்கள், நல்லா வெந்துருச்சா? சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? அழகாக வந்துருச்சு. எடுத்து அப்படி வச்சுடுவோம். வச்சுட்டு அதோட ஒரு சட்டி எடுத்து அடுப்பில் வைப்போம். அப்படியே அதில் ஊற்றிட்டேன். ஏன்னா அதிலே போட முடியாதுன்னு. நல்லா சுத்தமாக ஊற்றிட்டேன்னா, ஊற்றின பிறகு இப்போ அதில் நம்ம கொஞ்சோண்டு மல்லியும் தேங்காவையும் ஊற்றணும். கொஞ்சம் மல்லித்தூளை போட்டுக்கிறோம். ஓகேவா? ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு அந்த கறிக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. போட்டுக்கிட்டு நம்ம அந்த தேங்காவை இதை பாருங்க அரைச்சி வச்சுருக்கேன்னா அப்படியே தூக்கி ஊற்றிட்டேன். அப்படியே சூப்பராக இருக்கும் பாருங்கள். அப்படியே கல்யாணம் வீட்டு கறி குழம்பு பராட்டாக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு இட்லிக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் ஊற்றியாச்சு, மல்லி போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்க, இது மல்லிக்கீரை அப்படியே தூவி விட்டுற வேண்டியதுதான். கொதிக்கணும். அப்போ தான் நல்லா அந்த சாறு இறங்கி நமக்கு அந்த நமக்கு குடல் பரட்டுறது, வாந்தி அதெல்லாம் இல்லாமல் இருக்கும் நமக்கு. இதை பாருங்கள், போட்டோமா கொதிக்கட்டும். தேங்காவும் கொத்தமல்லியும் போட்டதால் கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இதான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், ஆனால் ரெடி ஆகிடுச்சா? இது எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக எண்ணெய் மதக்குதான். இதை பாருங்கள், கறியானம். ஓகேவா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டேன், என் மகனுக்கு பிடிக்குமேன்னு. மட்டன் ஆணம். ஓகேவா? நல்லா இருக்கா? வாங்க சாப்பிட. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செல்லங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பார்ப்பேன் எல்லாம் ரைட்டு. ஓகேவா? வாங்க சாப்பிட. Welcome.